கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தர் கிருபையும் இரக்கமும் உள்ளவர். நீங்கள் அவரிடத்திற்கு திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்று வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் கடந்து போகிற சூழ்நிலைகளை பார்த்து, சந்திக்கிற பிரச்சனைகளை பார்த்து தேவன் தம்முடைய முகத்தை என்னை விட்டு மறைத்தாரோ என்று அங்கலாய்க்கிறோம். ஆனால் அது நம்முடைய அவிசுவாசமாயிராமல் நம்முடைய தேடுதலாகவே இருக்கட்டும். ஏனென்றால் அவர் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன். நாம் நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து தேவனை அவிசுவாசத்தோடு கூட பார்த்து நாம் தூரம் போகிறவர்களாய் இராதபடி தேவனோடு கூட நாம் இன்னும் நெருங்கி சேருகிறவர்களாய் இருப்போம். அப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் தூரமாய் இருப்பீர்களானால் இந்த நாளிலே தேவன் உங்களை அழைக்கிறார். நீ என்னிடத்திற்கு திரும்பு, நான் உன்னை சீர்படுத்துவேன் என்று சொல்கிறார். நாம் தேவனிடத்திற்கு திரும்புவதற்கு தேவனை பற்றி அறிகிற அறிவு நமக்கு வேண்டியதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை கொண்டு கர்த்தரிடத்திலே திரும்புங்கள் என்று ஓசியா தீர்க்க தரிசனமாக சொல்கிறார். ஒருவேளை நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் தேவனை விட்டு நம்மை தூரமாய் கொண்டு போயிருக்கலாம். ஆனால் ஏசாயா 44:22 உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவத்தை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன், என்னிடத்தில் திரும்பு, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் குற்ற உணர்வாக உணர்ந்து தேவனை விட்டு இன்னும் நாம் தூரமாய் போவோமானால் சாத்தான் நம்மளை அடிமைப்படுத்தி விடுவான். ஆகவே தேவன் சொல்லுகிறார், என்னிடத்திற்கு திரும்பு, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன் பாவத்தை மன்னித்தேன் என்று சொல்லுகிறார். எரேமியா சொல்லும் பொழுது, இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு, உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றிவிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் கர்த்தரிடத்திலே திரும்பும் பொழுது தேவன் நமக்கு மன்னித்து நம்மளுடைய பாவங்களை எல்லாம் நீக்கி அவருடைய பார்வை நின்றே அகற்றி விடுகிறாராம். அப்படிப்பட்ட நல்ல தேவனை நாம் தெய்வமாக கொண்டு இருக்கிறோம். ஆகவே நீங்கள் கர்த்தரிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது பூர்வ காலத்தில் இருந்தது போல உங்கள் நாட்களை அவர் புதியவைகளாய் மாற்றுவார் என்று புலம்பல் 5:21 வாசிக்கிறோம். தேவன் நம்ம மேலே வைத்த தேவ சித்தங்கள், தேவ திட்டங்கள் நிறைவேறுவதற்கு தேவனிடத்திற்கே விட்டு கொடுங்கள். அப்பொழுது உங்கள் நாட்களை, உங்கள் காரியங்களை, உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தேவன் புதிதாக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே தேவனுடைய வார்த்தைக்கு திரும்புங்கள். அவர் உங்களுக்கு தம்முடைய ஆவியை அருளி தம்முடைய வார்த்தையை உங்களிடத்திற்கு தெரிவிப்பாராம். இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்திற்கு திரும்புங்கள் என்று ஏசாயா 31:6 சொல்லுகிறார். ஆகவே நாம் தேவனை விட்டு மிகவும் தூரமாய் போய் விடாதபடிக்கு மறுபடியுமாய் தேவனுடைய சன்னிதானத்திலே போய் அவரிடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொண்டு கிருபையுள்ள இரக்கமுள்ள தேவனிடத்திற்கு நீங்கள் திரும்புங்கள். அப்பொழுது அவர் உங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு உங்கள் நாட்களை புதியவைகளாய் மாற்ற அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன்.
ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மைகளை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த நாளிலும் உம்முடைய சன்னிதானத்திற்கு நேராய் திரும்பி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புகிற உம்முடைய பிள்ளைகளின் மேலே இந்த நாளிலே இரட்டிப்பான ஆசீர்வாதம் தங்குவதாக, இன்றைக்கே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மிடத்தில் வருகிற ஒருவனையும் புறம்பே தள்ளாத தேவன், பூமியிலே உயர்த்தப்பட்டு இருக்கிற போது அனைவரையும் என்னென்ன இழுத்து கொள்ளுவேன் என்று சொன்ன கர்த்தர், தூரமாய் போன உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் வரும்படியுமாய் உம்முடைய சன்னிதானத்திலே இழுத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, அவர்களுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி அவர்களுடைய நாட்களை ஆண்டவரே நீர் புதிதாக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே தருகிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் கீழாய் அர்ப்பணிக்கிறேன். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் முழுஜபங்கையிலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.